ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கோவிலில் வழிபாடு செய்து தரிசனம் முடிந்த பின் அனைவருக்கும் அர்ச்சகர் பிரசாதம் வழங்குவது வழக்கமாக கோவில்களில் நடப்பதுதான். விபூதி, குங்குமம், தீர்த்தம் போன்ற பிரசாதங்கள் கோவிலுக்கு செல்லும் அனைவருக்கும் கொடுப்பார்கள். ஆனால் கோவிலுக்கு சென்று இறைவனை மனதார வழிபட்டு முடித்த பிறகு மற்றவர்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு மட்டும் பூ கிடைக்கிறது. அதுவும் சாமியின் மீது சாத்தப்பட்டிருக்கும் மலரை அர்ச்சகர் நீங்கள் கேட்காமலேயே உங்கள் கையில் தருகிறார் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சிலருக்கு இந்த அனுபவம் கிடைத்திருக்கும். எதிர்பார்த்து காத்திருந்து அர்ச்சகரிடம் கேட்டும் கூட சில சமயங்களில் பூ கிடைக்காது. ஆனால் ஒருவருக்கு அவர் கேட்காமல் நினைக்காமல் இருக்கும் சமயத்தில் பூ கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது மனதில் மகிழ்ச்சியும் மெய் சிலிர்ப்பும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்படி கோவிலில் உங்களுக்கு பூ கிடைப்பதற்கு என்ன அர்த்தம், அப்படி கிடைத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இறைவனுக்கு படைக்கப்படும் மலரும் பிரசாதமும் நிர்மால்யம் என்று அழைக்கப்படுகிறது. இறைவனை தொட்டு வந்தால் தான் அதில் ஆன்மீக சக்தியும் ஆசீர்வாதமும் நிறைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. பெண்கள் அந்த மலரை தலையில் வைத்துக் கொள்வதும் ஆண்கள் மரியாதையுடன் எடுத்து செல்வதும் அதனால்தான். ஒவ்வொரு மலரும் சொல்லும் ஒரு தெய்வ சக்தியாகும். இந்த வழிபாட்டில் ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு மலர் மீது பிரியமானது. அந்த வகையில் கோவிலில் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு எந்த மலர் கிடைக்கிறதோ அது ஒரு ஆசீர்வாத சலுகை என்று கருதப்படுகின்றது. எந்த மலர் கிடைத்தால் என்ன பலன்? சிவப்பு ரோஜா. கோவிலில் சிவப்பு ரோஜா கிடைத்தால் துர்க்கை அம்மனின் அருள் உங்களுக்கு உள்ளது. நீண்ட காலமாக இருந்த பகைமை, விரோதம், மனக்கசப்பு விலகும் என்று பொருள். மஞ்சள் சாமந்தி. மஞ்சள் சாமந்தி கிடைத்தால் விநாயகரின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு உள்ளது. காரிய தடைகள் நீங்கி செல்வம் செழிப்பும் பெருகும், எதிர்மறை ஆற்றல் விலகும். செம்பருத்தி. செம்பருத்தி மலர் கிடைத்தால் அன்னை காளியின் பாதுகாப்பு உங்களுக்கு உள்ளது. கெட்ட சக்திகள், பயம், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி வலிமையும் தைரியமும் பெருகும். ரோஜா. ரோஜா மலர் கிடைத்தால் கிருஷ்ணரின் அருள் உங்கள் சூழ்ந்துள்ளது. மன மகிழ்ச்சி, உறவுகளில் இனிமை, வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். வெள்ளை ரோஜா, மல்லிகை. வெள்ளை ரோஜா கிடைத்தால் சிவபெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக உள்ளது. மனதில் தெளிவு, நல்ல சிந்தனை, ஆன்மீக வளர்ச்சி உண்டாகும்.
மஞ்சள் ரோஜா. மஞ்சள் ரோஜா கிடைத்தால் சரஸ்வதி தேவியின் அருள் உங்களுக்கு உள்ளது. அறிவு, கல்வி, புதிய தொடக்கங்கள் சுபமாக அமையும். துளசி. துளசி விஷ்ணுவின் வாசஸ்தலம் என்று கூறப்படுகிறது. கோவிலில் துளசி கிடைத்தால் விஷ்ணுவின் அருளால் பாவங்கள் நீங்கி ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்கும். சம்பங்கி. சம்பங்கி பூ கிடைத்தால் முருகப் பெருமானின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு உள்ளது. நற்காரியங்கள் கைகூடும். திருமண வாழ்க்கையில் இனிமையும் அமைதியும் உண்டாகும். தாமரை. தாமரை மலர் விஷ்ணு பகவானுக்கு மிகவும் பிரியமானது. கோவிலில் தாமரை கிடைத்தால் மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு உண்டு. செல்வம், சுப காரியங்கள் எளிதில் கைகூடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.